ஓகே டீம், பிளான் ஃபைனல் ஆயிடுச்சு. நாளைக்கு மெஹுல் சாரோட பர்த்டே. ஒவ்வொரு வருஷமும் அவர் தான் எனக்காக சர்ப்ரைஸ் கில்லரை பிளான் பண்ணுவாரு. ஆனா இந்த வருஷம் நான் பண்ண போறேன்.
Alia, are you sure? Mehul சாருக்கு சர்ப்ரைஸ் பண்றது மீனுக்கு நீந்த கத்து கொடுக்குற மாதிரி. It's impossible.
அது என்ன? Possibility of success is thirty seven point eight percent. ஆனா என்னோட லாஜிக்கு உங்க டெக்க வச்சு இதை நாம அதிகப்படுத்தலாம் sixty two point three percent வரைக்கும். பாத்தீங்களா, ஜோயா is ready. Zoya, நீ தான் விக்டிம், நான் பேனிக் ஸ்டிக்கின் கார்டியன். அப்புறம் ஆதி, நீ தான் எங்களோட மாஸ்டர் டெக்னீஷியன், த கிட்னாப்பர்.
நானா? நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணவே பத்து தடவை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிப்பேன்.
Don't worry, நீ டிஜிட்டல் கிட்னாப்பரா இருப்ப. சரி வாங்க வாங்க, சயின்டிஸ்டோட லேபுக்கு போலாம். சில இன்ட்ரெஸ்டிங் கேட்ஜெட்ஸ் எடுத்துட்டு வரணும், தேவைப்படும்.
சயின்டிஸ்ட் புல்புலியாவோட லேப்க்கு போறதுக்கு ஒரு ரிடில உருவாக்கி வச்சிருந்தாரு. இதுல எந்த வழி சயின்டிஸ்ட் கிட்ட போகும்னு உங்களால சொல்ல முடியுமா? இதோ இந்த வழி தான் சயின்டிஸ்டோட லேப்க்கு போகும். இதோ இந்த மாதிரி மூணு பேரும் அந்த வழியை தேர்ந்தெடுத்து லேப்குள்ள போறாங்க.
சயின்டிஸ்ட், எங்களுக்கு உங்களோட இன்வென்ஷன் வேணும். அதுவும் கொஞ்ச நேரத்துக்கு தான்.
இன்வென்ஷனா? ஓ கண்டிப்பா. இந்தாங்க, இது என்னோட புது ஆட்டோமேட்டிக் கனவுலயே பரோட்டா பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மிஷின். அங்கிள், இது ஒரு ஹாலோகிராஃபிக் ப்ரொஜெக்டர். ஆ ஆமா, அதான் எல்லாமே ஒன்று தானே. சயின்டிஸ்ட் புல்புல்லியா ப்ரொஜெக்டரோட அட்வான்ஸ் ஃபீச்சரை லாக் பண்ணியிருந்தாரு. அதை அன்லாக் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிடில சால்வ் பண்ணி ஆகணும். நாம எந்த பொருளை யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே உடைச்சிட்டு யூஸ் பண்ணுவோம்.
உடைக்கிறதா அப்படின்னா மனசு
ஆலியா, பி சீரியஸ்.
முட்டை, எக். சார் சார், தயவு செஞ்சு காப்பாத்துங்க. நான் ஜோயாவையும் ஆதிவையும் ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போனேன். அங்க அவங்க ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க. இப்ப ஒரு பாக்ஸ் தான் இங்க இருக்கு.
நான் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்துடுறேன், நீ எதையும் தொட்டுறாத. ஆலியா கால் பண்ண உடனே மெஹுல் ஆலியா சொன்ன இடத்துக்கு கிளம்பி போயிடுறாரு.
சார், இங்க பாருங்க இந்த பாக்ஸ்.
மெஹுல் அவரோட கிளவுஸை போட்டுக்கிட்டு அந்த உடன் பாக்ஸ் ஃபுல்லா எக்ஸாமின் பண்றாரு. இந்த பாக்ஸ்ல ஆலியாவோட பர்ஃப்யூமோட ஸ்மெல் இருக்கு. இது கண்டிப்பா ஆலியாவோட பிளானா தான் இருக்கும். சரி, விளையாட்டு தானே, விளையாடி பார்ப்போம், ஃபன்னா இருக்க போகுது. ஒரு கியூஆர் கோடா? Interesting, very very interesting. Mehul Q R கோடை ஸ்கேன் பண்றாரு. ஃபேஸ் அப்புறம் ஆன்சர் டை பிளேயிங் கார்ட்ஸ், கிங் அப்புறம் குயின் அப்படின்னா the old team club downtown. Mehul Kings கிளப்புக்கு வந்துடுறாரு. Hello detective.
உனக்கு ஜோயா வேணுமா? அதுக்கான ப்ரூஃப் எனக்கு வேணும். இந்த ரூம்ல குயின் ஆஃப் ஆர்ட்ஸோட ட்ரெஸ் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு இப்ப எட்டு செகண்ட்ஸ் தான் இருக்கு, அதை கண்டுபிடி.
ஐயோ, கொஞ்சமாவது பேனிக் ஆகுங்க சார். ஏதோ கிராசரி ஷாப்பிங்க்கு வந்த மாதிரி இவர் கூலா வந்துட்டு இருக்காரு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுவாக தான் இருக்கும். கிடைச்சிருச்சு. மறுபடியும் ஹோலோகிராஃபை பார்க்கறாரு. அப்புறம் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு லைப்ரரி கார்டை நோக்கி அது காட்டுது. திடீர்னு காணாம போயிடுச்சா? என்ன இது லைப்ரரி கார்டா? எனக்கு பயமா இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு இங்க?
பாத்தியா சார் பயப்படுறாரு. அப்ப பிளான் is working.
அந்த கார்டுல எழுதியிருக்கிற மெசேஜை யூவி லைட்டை வச்சு தான் படிக்க முடியும். த டைனோசர் எக்ஸிபிட். அப்போ நான் டைனோசர் எக்ஸிபிட்டுக்கு போயாகணும். மெஹுல் எக்ஸிபிட்டை விட்டு லைப்ரரியோட அந்த சின்ன கேஃப்டீரியாக்குள்ள அவர் கிளம்பி போறாரு.
என்ன, அவர் கேஃபடேரியாவுக்கு எதுக்கு போறாரு? நம்ம பிளான்ல இதெல்லாம் இல்லவே இல்லையே.
அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். கிட்னாப் கேஸ் இல்ல, அதனால தான். I'm here. Mehul coffee அப்புறம் சாண்ட்விச் ஆர்டர் பண்ணி ரொம்ப நிம்மதியா சாப்பிட்றாரு.
சார், ஜோயாவோட உயிர் ஆபத்துல இருக்கு. நீங்க என்னடானா உட்கார்ந்து சாண்ட்விச் சாப்பிடுறீங்க?
பத்து நிமிஷம் கழிச்சு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு மெஹுல் டைனோசர் எக்ஸிபிட்டுக்கு போய் அடுத்த குழுவை தேட ஆரம்பிக்கிறாரு. This is interesting. Mehul அந்த பெயிண்டிங் எடுத்து பார்க்கும்போது உள்ள ஒரு லெட்டரை பார்க்கறாரு. என்ன கிட்னாப்பர் இவன் க்ளூ க்ளூ கேமை விளையாடிட்டு இருக்கான். மெஹுல் க்ளூல இருக்கிற டெஸ்டினேஷனுக்கு கிளம்பி போறாரு. அம்யூஸ்மெண்ட் பார்க்கா? கிட்னாப்பர் ஜோயாவை எங்கேயே வச்சிருக்கான். This is dangerous. Mehul அங்க இருக்கிற ஒரு விளையாடுற இடத்துக்கு வராரு. அந்த இடத்துல ஒரு ஆளோட ஹோலோகிராம் பிக்சர் வர ஆரம்பிக்குது. டிடெக்டிவ், உன்னோட அடுத்த வேலை ஜோயாவோட ஃபேவரட் டெடிபேர் இந்த கேரசல்ல இருக்கிற ஏதோ ஒரு குதிரைக்குள்ள தான் இருக்கு. கேரசலோட முதல் மூணு ரவுண்ட் முடியறதுக்குள்ளேயே நீங்க அதை கண்டுபிடிச்சே ஆகணும். மெஹுல் ஒவ்வொரு குதிரையா எல்லா குதிரைக்குள்ளேயும் தேட ஆரம்பிக்கிறாரு.
Yes yes, he is struggling. Aadhi, அதை இன்னும் கொஞ்சம் வேகமா மாத்து.
லாஸ்ட் ரவுண்ட்ல மெஹுல் அந்த டெடி பேரை கண்டுபிடிச்சிடுறாரு. கிடைச்சிருச்சு. அதோ அந்த கிட்னாப்பர், அவன் இங்க இருந்து ஓடி தப்பிக்க பாக்குறான். இப்போ ஒரு த்ரில்லிங்கான பைக் சேஸ் ஆரம்பிக்க போகுது.
போ ஆதி போ, சீக்கிரமா அங்க இருந்து போ. அவரை பயமுறுத்திரு. அடுத்து நம்ம தலை மாதிரி நீ ஒரு ரேசர் ஆயிடுவ.
ஆனா ஆலியா, இப்போ நான் தலை இல்லைல்ல, அவ்வளவுதான், நான் கீழே விழுந்துருவேன்.
அடச்ச, அவன் தப்பிச்சிட்டானே. மேகுலோட அடுத்த குழு வேர் ஹவுஸ்ல கிடைக்குது. அங்க போன உடனே மேகுலுக்கு கதவுல ஒரு கீபேட் கிடைக்குது. கடைசி இடத்துல உள்ள வரணும்னா இதுக்கான பாஸ்வேர்டை நீங்க சொல்லி தான் ஆகணும். What can you catch but not throw? A cold. நீ இங்க வரைக்கும் வந்துட்ட டிடெக்டிவ். ஆனா ஜோயாவை காப்பாத்தணும்னா solve my final riddle. What has an eye but cannot see? Aadhi, உன் ஹைடிங் ஸ்பாட் வேற லெவல். அதுவும் அந்த பழைய கம்ப்யூட்டருக்கு பின்னாடி. ஆனா உன் லேப்டாப் பேட்டரி எயிட்டீன் பர்சன்ட் தான் இருக்கு. சீக்கிரமா சார்ஜ் போடு. ஆலியா, பில்லருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் நிறுத்து. வழி முழுக்க சிப்ஸை கொட்டி வச்சிருக்க, நீ அதை பாரு. அப்புறம் ஜோயா பேபி, அந்த கயிறை ஏற்கனவே ஹாகி கடிச்சு துப்பி இருக்கான். ஆனா உண்மையான கேள்வி என்னன்னு தெரியுமா? ஆலியா, நீ வேர்ஹவுஸோட பேக்டோர் வழியா பீட்சா ஆர்டர் பண்ணிருக்கல, அதுல எக்ஸ்ட்ரா சீஸ் இருக்கா இல்லையா?
என்னோட பீட்சா உங்களுக்கு எப்படி தெரியும்?
Finger print on the box, strawberry sanitizer smell. இந்த க்ளூ கரெக்டா ஹைடிங் ஸ்பாட்டை பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் டிடெக்டிவ்ஸ் எப்பவும் காஃபி குடிக்கலாம் நிக்க மாட்டாங்க, அவங்க கேஸை தான் சால்வ் பண்ணுவாங்க. முதல் ஃபோன் கால்லயே எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு.
லோஹாட்டினா பிளாஸ்டிக், மெஹுல் சார் ஃபேண்டாஸ்டிக். நான் இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே சொன்னேன் மெஹுல் சாரை நம்மளால ஏமாத்த முடியாதுன்னு. ஆனா இவங்க தான் கேட்கவே இல்லையே.
ஆலியா, பொய் சொல்லாத, அதான் நான் சொன்னது மெஹுல் சாரை ஏமாத்த முடியாதுன்னு. ஆனா பிளான் ஒன்றும் மோசமா இல்ல, வெரி கிரியேட்டிவ். கண்டிப்பா செலிப்ரேஷனை பண்ணி தான் ஆகணும்.
இதெல்லாம்
நான் லைப்ரரியில காஃபி ஒன்றும் குடிக்கல, பார்ட்டி டெக்கரேட் பண்றவங்களுக்கு தான் கால் பண்ணேன். உங்க பிளான் ரொம்ப நல்லா இருந்தது, அதனால தான் ஜாயின் பண்ணலாம்னு நானும் முடிவு பண்ணேன்.
ஹாப்பி பர்த்டே மெஹுல் சார். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.